ஆகாஷ் பாஸ்கரன் யாருன்னு கேட்டால் கலைஞருடைய மூத்த மகன் மூக்கா முத்துனுடைய மகள் தேன்மொழி.
ம். ம்.
தேன்மொழியை வந்து திருமணம் செய்து கொடுத்து கடலூரில்
ம்.
சிக்கா ஷாம்புன்னு ஒரு ஷாம்பு வந்தது. அதனுடைய உரிமையாளர் ரங்கநாதன். ரங்கநாதனுடைய தம்பி பொண்ணை இல்லை அண்ணன் பொண்ணை திருமணம் செய்தவர் தான் இந்த ஆகாஷ் பாஸ்கர். அவரிடம் திமுகவினுடைய பணம் எங்கள் கடலூரை சுற்றி ஒரு பல கோடி ரூபாய் பணம் பதுக்கப்பட்டிருக்கலாம்.
ம்.
ஏன்னா தேர்தலுக்கு ஆறு மாதங்களுக்கு முன்பே வாக்காளர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய பணம் பதுக்கப்படும். அப்படி பதுக்கப்படுகிற இடமாக ஒன்று எதாக இருக்கலாம், ரங்கநாதனுடைய வீடாக இருக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா மூக்கா முத்துடைய குடும்பத்தை பூரா தயாளமாக தான் பார்த்துக்குச்சு.
ஓ.
ஏன்னா மூக்கா முத்துடைய மனைவியை விட தயாளமாக தேன்மொழி உட்பட அத்தனை குழந்தைகளையும் அந்த அம்மா பார்த்துக்குச்சு. அந்த உறவு, அந்த நட்பு திமுகவை வெற்றி பெற வைக்கக்கூடிய பல இடங்களில் இந்த ரங்கநாதனும் ஒருவர்.